நேற்று நீங்கள் சொன்ன ஒரு கருத்து வந்து மிகவும் ஒரு பேசுப்பொருளாகிடுச்சு அதாவது நீங்கள் நடந்து வந்து கொண்டு வரும்போது நீங்கள் அதிகமாக பெற்றால் அழைத்து கொண்டு சென்று மாநாட்டில் போயிட்டு விடுவேணுங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லிடுங்க அது எப்படி என்ன சொல்றீங்க அதான் நீங்கள் எதில் நடந்து வரும்போது ஒரு பிராணைங்களை பார்த்து நீங்கள் அதிகமாக சவுண்டு போட்டிங்கன்னா மாநாட்டில் கொண்டு சென்று உங்களை இறக்கி விடுவேன்னு சொல்லுங்க அது வந்து தாவை காமாலின்ற மாதிரி அது சமூக வலைதான் தான் போயிட்டு இருக்கேன் அதை குறித்து உங்களுக்கு கருத்து நான் ஏழு எல்லாருந்தான் மாநாடு போடுறாங்க அதில் போய் என்ன கருத்து ஆனால் இன்னைக்கு இரண்டாவது மாநில மாநாடு விஜய் நடத்துகிறாரு தீர்மானம் நடத்துகிறார் நேற்று எப்பவுமே எல்லா அரசியல் கட்சிக்கும் இல்லாத ஒரு இது அதாவது நேற்றைக்கு வந்து மதுரை மாநகரம் முழுவதும் வைக்கப்பட்டுள்ள பேனர்கள் கொடிக்கம்பங்கள் அகற்றணும்னு சொல்லிட்டு ஒரே நாள் ஆகற்றணும்னு சொல்லிட்டு நீதிமன்றம் ஒத்துழைப்பு மதுரை இதை நீங்கள் பார்க்குறீங்க அவங்களுக்காவது வச்ச பிறகு அகற்ற சொல்கிறாங்க எங்களை எல்லாம் வைக்க விடாமையே தடுக்கிறாங்க இது தான் இது வந்து இப்போ இந்த மாதிரி நெருக்கடிகளை சமாளித்து தான் நம்ம வரணும் எங்களெல்லாம் வந்து இரவு இரவாக போடுவாங்க கொடியோடு பறிச்சுக்கிட்டு சுவரொட்டியெல்லாம் பறித்து கொண்டு வச்சுக்கிட்டு காவல் நிலையத்தில் வச்சு எங்கள் பிள்ளைகளெல்லாம் குடும்பப்படுத்தினதெல்லாம் இருக்குது அதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்துடுவோம் இது ஒன்றும் பண்ண முடியாது எங்கள் கேட்டு பார்க்குறீங்க இல்லை அது அவங்க கட்சி அவங்க முடிவு மாநாடு நடத்தணும்னு நினைக்கிறாங்க நடத்துகிறாங்க அது அதுக்கப்புறந்தான் அவங்க என்ன செய்கிறாரு என்ன சொல்கிறாரு தம்பின்னு பார்த்து தான் நம்ம கருத்து சொல்ல முடியும் மக்களுக்கு முன்னாடி நம்ம என்ன கோட்பாடை வச்சு அரசியலை முன் வச்சு செய்யும் நகர போகிறோங்கிறத வச்சு தான் நம்ம பேச முடியும் சும்மா ஒரு கற்பனை இல்லை மாநாடு அப்படி நடக்குதுங்கிறதுலையே நம்ம ஒரு கருத்து செலுத்த முடியாது இல்லை இப்போது விஜய் கட்சி தொடங்குனா முதலாக அவர் வரவேற்பு நபர் யாரும் நான் கட்சி வருகிறார் பல தீமான் தான் ஆனால் தற்போது அவர் மிகவும் எதிர்க்கக்கூடிய ஒரு நபராக தீமானவர் இருக்கார் இதுக்குண்டான முன்வைக்கிற முன்வைக்கிற தத்துவங்கள் வச்சு தானே நீங்கள் தம்பியாக இருக்கிறீங்களா எதிரியாக இருக்கிறீங்களா அம்மாவாக இருக்கீங்களா அப்பாவாக இருக்கிறீங்களா எதிரியாக இருக்கீங்களான்னு நீங்கள் உங்கள் செயல்பாடுகளை வச்சாங்க நீங்கள் திருப்பியும் வந்துக்கிட்டு அதே திராவிடம் அதே அதே கோட்பாடு அதே கொள்கை திமுகவை ஒழிக்கிறதே ஒருத்தருக்கு லட்சியமாக இருக்க முடியாது நான் வந்து என்ன செய்வேன்னா சொல்லணும் இப்போ நான் நான் சொல்கிறேன்ல இந்த கட்சி ஆட்சியிலிருந்து நான் மாற்ற வர்றேன் நான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்துக்கு நான் வந்து நிற்கிறேன் நான் அதை அந்த அடிப்படையே மாற்றணும்னு நினைக்கிறேன் அப்படியே நம்ம சொல்கிறோம்ல அது இருக்கணும் அதை விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் இப்போ எதுக்கு மறுபடியும் அண்ணா எம்ஜிஆர்லாம் எதுக்கு வராங்க இப்போ நீங்கள் முதல்ல வச்சுருக்கணும் அப்புறம் இல்லை அறுபத்தி ஏழில் அவர் வந்தார் எழுபத்தி அவர் வந்தார் அது மாதிரி நாங்கள் வருவோம்னா அது மாதிரி நாங்கள் வருவோம் தான் சொல்லுவோம் மறுபடியும் அண்ணா எம்ஜிஆர் படம்லாம் வரும்போது ஒருத்தர் ஒரு கட்சின்னு தோற்றுனர் ஒருத்தர் இன்னொரு கட்சின்னு தோற்றுனார் அண்ணா அவர்கள்னால் அவர் தோற்றுவித்த கட்சியை தான் நீங்கள் ஒழிக்கணும்னு சொல்கிறீங்க புரியுதுன்னு நினைக்கிறேன் அறுபது வருஷமாக இந்த நாட்டில் இந்த ரெண்டு தலைவர்களுடைய அரசியல் தான் இருக்குது ஒன்று அண்ணா தொடங்கியது இன்னொன்று ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கியது இந்த ரெண்டு கட்சி தான் இருக்குது இப்போ அடுத்த மாநாட்டில் அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா ஐயா எடப்பாடி படம்லாம் வருமா அது ஒன்று ஒரு நேரத்துக்கு ஒன்று ஒன்று அப்படியே செஞ்சுட்டே போகும்போது அது வந்து ஏற்புடையதா இல்லை அப்போ அவருக்கு பின்னாடி தரன் இருக்கிற ரசிகர்கள் அவருக்கு த நண்பாக நண்பர்களாக இருக்கலாம் நான் எனக்கு தம்பி தங்கைகளாக இருக்காங்க அவங்க எல்லாருடைய நல்வாழ்வுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் அர்ப்பணிச்சு நின்று நம்ம போராடுறோம் அது நீங்கள் ஏற்கிறீங்க எதிர்க்கிறீங்க அவருக்கு அவங்களுக்கும் சரியான வழியை காட்ட வேண்டியது சரியான அரசியல் பாதையை சொல்ல வேண்டியது முன்னாடி நிற்கிற நம்முடைய கடமை அதுக்கு தான் சொல்கிறோம் சரியான தத்துவத்தை முன் வச்சு நகரணும் அப்போ புரித நினைக்கிறேன் அது அவருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன் ஒரு நிலைப்பாடை எடுத்துக்கிட்டால் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக நின்று செய்யணும் திருப்பி இதே அரசியல் சாரத்தை எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு இங்கே ஒரு அரசியல் தேவைப்படலை அதுதான் அவங்க இருக்காங்கல்ல அரசியல் செயல்பாடு சரியில்லை எது சரியில்லைன்னு நீங்கள் சொல்லணும் அரசியல் செயல்பாடு சரியில்லைன்னா எது சரியில்லைன்னு சொல்லணும் இப்போ நீங்கள் மொத்தமாக பிஜேபி எதிர்க்கிறான் பாசிசம் எது இதில் பாசிசமாக இருக்குதுன்னு சொல்லணும் அந்த செயல் என்னன்னு சொல்லணும் நீங்க இது சரியில்லைன்னு சொல்றது எல்லாரும் சொல்லுவாங்க வைத்தியக்காரன் கூட சொல்லிடுவான் இது சரியில்லை எதனால சரியில்லை அப்ப எது சரின்னு சொல்லணும் ஒரு தலைமைக்கு தகுதி அதுதான் நீங்க வழிகாட்டணும்னா இந்த பாதை சரியில்லை இந்த பாதையில போங்கன்னு சொல்லணும் அந்த பாதை எது இந்த பாதை சரியில்லைன்னு எல்லாரும் சொல்லிட்டீங்க எது சரியான பாதைன்னு சொல்லுங்க நீங்க சொல்லுங்க

நேரு நேரு மக நேரு மயன் நேரு பேரன் நீ அப்படிதான் பேசணும் ஏன் பேசல ஏன் பேசல நேர்மையாக பேசணும் தவறு எவன் செஞ்சாலும் தவறுங்க புரியுதா இறைவனே முன்னாடி நின்றாலும் அவன் நெற்றிக்கனே திறந்தாலும் குற்றம் குற்றமேங்கிற பரம்பரையில வந்துட்டு நம்ம அப்படி பேசக்கூடாது வாரிசு அரசியல் மன்னராட்சி ஒரு குடும்பத்துல பிறந்ததுனாலே அவனுக்கு பதவினா முதல்ல காங்கிரஸை தான் ஒழிக்கணும் பேசணும்ல இப்போ அதை பேசி இதையும் பேசணும் ஊழல்னா ஊழலுக்காகவே சிறைக்கு போன தலை கட்சி ஒன்று இருக்குல்ல அதையும் பேசணும் புரியுதா இங்க மயிலிறகால தடவுறது இங்கே கட்டக்கம்பால் அடிக்கிறதுனா அது சரியான வழிகாட்டுதலாக இருக்க முடியாது பேசுனா பேசணும் மன்னராட்சினு எதை வச்சு சொல்றீங்க எதை வச்சு சொல்கிறீங்க இப்போ பதில் இருக்கா உங்ககிட்ட ஏய் நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு கேரளாவில் வயநாட்டில் வந்து நின்று இல்லை வயநாட்டில் நின்னிங்கல்ல அங்கே நீங்கள் வேறு இடத்துக்கு போயிட்டீங்க ராகுல் காந்தி ஐயா நீங்கள் வேறு இடத்துக்கு போயிட்டீங்க கேரளாவில் யாருமே இல்லையா அந்த தொகுதியில் வேட்பாளரை அணிக்க உங்கள் கட்சியில் வேறு யாருமே இல்லை நேராக உங்கள் தங்கச்சி கொண்டாந்து நிறுத்திய இது என்னாச்சியா போங்க தம்பி